நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய ஸ்ரீ லக்ஷ்மி யட்சிணி வசிய முறை பற்றிய காணொளி இன்றைய காணொளி. இந்த காணொளியில் லட்சுமி யட்சிணியை வசியம் செய்வது எப்படி, வசிய முறைகள் என்ன, அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றி விரிவாக காண இருக்கிறோம். ஆண்களாக இருந்தால் நித்திய அனுஷ்டானங்களை கடைபிடித்தும் முறையான பூஜா விதிகளை பின்பற்றியும் இந்த பூஜையை செய்ய வேண்டும். இந்த பூஜை செய்வதற்காக தேவிக்கு மிக பிடித்தமான பொருட்களை, அதாவது சர்க்கரை பொங்கல், சுண்டல், வடை, அப்பம், பால் பாயாசம், நெய் கலந்த இனிப்பு, நறுமண மலர்கள், பல வகைகள் இவற்றை தலைவாழை இலையில் வைத்து பூர்ண கும்பம் அமைத்து தேவியை கும்பத்தில் இருப்பதாக நினைத்து கொண்டு தேவிக்கு உண்டான மந்திரத்தை முறைப்படி ஒரு நாளைக்கு 3 வேளைகள், அதாவது காலை, மதியம், இரவு என்று 3 வேளை, ஒரு வேளைக்கு 1008 முறை என்ற அளவில் கூற வேண்டும். இந்த 3 வேளைகளும் கண்டிப்பாக படையல் என்பது இருக்க வேண்டும். இந்த படையல் வைக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் இந்த மந்திரத்தை யார் உச்சாடனம் செய்கிறாரோ அவர் மட்டுமே சாப்பிட வேண்டும். இந்த பொருட்கள் அல்லாது வேறு பொருட்களை எதையும் சாப்பிடக்கூடாது. இந்த பொருட்களை பிறருக்கும் கொடுக்கக்கூடாது. அடுத்ததாக இந்த தேவிக்கு உகந்த மை மற்றும் மூலிகைகளை வைத்து தேவியினுடைய மந்திரத்தை தொடர்ந்து எந்த விதமான இடையூறு இல்லாமலும் சொல்லக்கூடிய மந்திரத்தை குறைகள் இல்லாமலும் முழுவதுமாக சொல்லி முடிக்க வேண்டும். மந்திரங்களை சொல்லி தேவியை வழிபாடு செய்யும் பொழுது இந்த லக்ஷ்மி தேவி யட்சினிக்கு மிக பிடித்தமான செந்தாமரை இதழ்களை கொண்டு பூஜை செய்ய வேண்டும். பூஜிக்கும் பொழுது மந்திரத்தை கூறும் பொழுதும் செந்தாமரை இதழ்களை கும்பத்தின் மீது தொடர்ந்து போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படி நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய பூஜையானது முழு மனதுடன் செய்யக்கூடிய பூஜையாக இருந்தால் வெறும் 21 நாட்களிலேயே இந்த தேவியானவர் உங்களுக்கு காட்சி கொடுப்பார்.